தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
பேசுகிறார். அவர் பேசுவதால் ஒன்றும் பாஜக குறைந்து விடாது, தேய்ந்து விடாது. நாங்கள் வளர்ந்து கொண்டுதான் இருப்போம்.
தாமரையில் தண்ணீரே ஒட்டாது, தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு ஒரு விமர்சனமான ஒரு கேள்வி.
தாமரை இலையில தண்ணீர் ஒட்ட வேண்டியதுங்க, தாமரை தண்ணீர்ல வளருது. எங்களோட சின்னம் வந்து தாமரைனா அவருக்கு தெரியுதா? தாமரை தண்ணீர்ல மலரும்னா அவருக்கு தெரியுதா? ஆக ஏதோ அவரோட சின்னம் எது? சும்மா இப்படி பேசிக்கிட்டே போலாம். யாரும் எழுதி கொடுத்துருக்காங்க, நல்லா வசனம் பேசுகிறார், அவ்வளவு.
இறுதியான கேள்வி, ஒட்டுமொத்த இந்த இரண்டாவது மாநில மாநாடு எப்படி பாக்குறீங்க? திமுகவையும் திட்டி இருக்கிறாரு, பாஜகவையும் திட்டி இருக்கிறாரு, அதிமுகவையும் சேர்த்து வேற ஒரு மறைமுகமா விமர்சனம் செஞ்சிருக்காரு.
ஒரு திரைப்படம், ஒரு திரைப்படம் ஒரே ஒரு நாள் ஓடுகின்ற திரைப்படமாக நான் பார்க்கிறேன், அவ்வளவுதான்.
கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
கொள்கை என்னன்னு தெரியாம கொள்கையற்றி பாஜக என்ன அர்த்தம்? அதே மாதிரி பிரதமரை இந்த அளவிற்கு அவர் விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு வந்து அவர் வந்து சிங்கம்.